அனைவருக்கும் நமஸ்காரம். மீனராசி நேயர்கள், உங்கள் வீட்டில் இதுவரை கடனில் இருந்தால் விடுதலை. இதுவரை உங்கள் வீட்டில் கன்சீவ், அதாவது இப்போ எடுங்க பெண்கள் டெலிவரி ஆகாமல் இருந்தால் சுகமான டெலிவரிகள் கிடைக்கும். அல்லது சுகமான யாராவது பார்க்க வேண்டும் என்றாலும் சுகமாக போய் பார்த்துட்டு வருவீங்க. அதாவது அதாவது பஸ்ஸில் நெரிச்சலோ அல்லது வந்து கஷ்டத்தோடு போய் பார்க்க மாட்டீங்க. அப்பா அவரை பார்த்துட்டு வந்தால் நம்ம கஷ்டமெல்லாம் தீந்துரும் அப்படி என்பது போல வெளிநாடு வெளியூர் உலகங்கள் அத்தனையும். இப்போ உதாரணம், இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் கடன் கொடுக்கணும் அவர்களுக்கு. ஐயா எட்டாயிரம் தான் இருக்குது, எட்டாயிரம் அசல் ப்ளஸ் ரெண்டாயிரம் வட்டி, ஆக மொத்தம் பத்தாயிரம் கொடுக்கணும். ஐயா என்கிட்ட எட்டாயிரம் தான் இருக்குது, இந்தாங்க அதை வச்சுங்கன்னா அதை தேடி எடுத்து போய் கொடுத்து வரும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய வளமும் வட்டி இல்லாத கடன் போல நிவர்த்தி ஆகும். மீனத்திற்கு இப்போது நிவர்த்தி காலம். காலத்தை சரியாக செய்யுங்கள். அதுபோல இதுவரை ஆண்கள் பெண்கள் அரசல் புரசலாக திருமண உறவில் சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவி உறவுகளுக்கு அரசல் புரசலாக இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் அத்தனையும் குறைந்து கணவனுக்காக மனைவி, மனைவிக்காக கணவனும், அல்லது மாமனுக்காக மைத்துனனும், மைத்துனுக்காக மாமனும், அதாவது விட்டு கொடுத்து வாழும் வாழ்க்கை மீனத்திற்கு இப்போது சிறப்பு. அதுபோல படிப்புக்கு இதுநாள் வரை உள்ளூரில் உதவி கேட்டவர்கள் வெளியூரில் இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூட்டுகள், படிப்புகள் அல்லது வெளிநாட்டு படிப்புகள் அது அத்தனையுமே இப்போது அப்ளிகேஷன் போடலாம், அல்லது வேலைக்கு போய் ஜாயின் பண்ணலாம், அல்லது அந்த கோர்ஸை படிக்கலாம். இதனால் வரை படிப்பிற்காக ஸ்பெஷல், அதை இன்டென்ஷன் இல்லை, இந்த இந்த கோர்ஸை படித்தா இப்படி இருக்கலான்ற ஒரு தெளிவு மீனத்திற்கு இப்போது உண்டு. அதே போல நடக்க முடியாத குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இப்பொழுது நடக்க பயிற்சிகள் கொடுப்பீர்கள். இப்போ பிசியோதெரப்பி, இதனால் வரை யார் யாரெல்லாம் பிசியோதெரப்பிக்கு செல்லாதவர்கள் இப்போது பிசியோதெரப்பினால் உங்களுடைய செயல்களையும் உங்களுடைய செல்வங்களையும் அல்லது உங்களுடைய முயற்சிகளையும் செய்து முடிப்பீர்கள். அதே நேரத்தில் எப்பொழுதுமே ஒரு அம்மன் கோயிலுக்கு சென்று உங்களுடைய கோரிக்கை வைத்துவிட்டு செல்லுங்கள். அம்மன் அருளாலும் அம்பிகையின் அருளாலும் மீனராசிக்கு அற்புதமான காலம். பெண்களால் முன்னேற்றம் அடையும் காலம், அல்லது பெண் தெய்வத்தின் முயற்சியில். இப்போ அம்மா அப்ளிகேஷன் போடுறீங்க, இப்போ உதாரணம் ஒரு கடன் கொடுக்க போறீங்க, அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம், அம்மா நீ ஆசீர்வாதம் பண்ணுமா, அவர்கிட்ட ஒரு கடனை முடிச்சுட்டு வரமானா தாராளமாக அம்மா கையில் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. பெண்களால் மட்டும் முன்னேற்றம் அடையக்கூடிய காலம் இப்பொழுது மீனத்திற்கு உண்டு. அது தாயோ மனைவியோ மகளோ அல்லது குழந்தையோ யாராக இருந்தாலும், இப்போ யாரும் இல்லை அப்படியேப்பட்ட நேரத்தில் மாரியம்மன் கோயிலுக்கு செல்லுங்க, அல்லது காமாட்சி அம்மன் கோயிலுக்கு செல்லுங்க. இங்கு சென்றால் இப்பொழுது சீரும் சிறப்புமாக இருக்கும். ஆக விடுதலை, விடுதலை அப்பா முடிந்தது. பேரின்பமும் பெருமகிழ்ச்சியும் பெருமூச்சியும் மீனத்திற்கு உண்டு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரம்.